ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து எத்தனை விதங்களில் மனிதர்கள் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் மனுஷங்களாம் எப்படி இருக்காங்க பாருங்களேன். நம்ம ஆனால் அந்த மனுஷங்களை அவங்களுக்கு நன்றி சொல்லணும். அவங்களால தான் நம்ம வந்து ஓரளவுக்கு முன்னேறுவோம்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு வாடகைக்கு இருந்தோங்க. நாங்கள் 4 வீடு அங்கே வாடகைக்கு இருந்தோம். எல்லாருமே வாடகைக்கு தான் இருந்தாங்க. ஓனர் வந்து வெளியூரில் இருந்தாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்டு வந்து இடம் வாங்கிட்டாங்க, சரிங்களா? சொந்தமாக இடம் வாங்கிட்டாங்க. அப்போ வந்து இன்னொரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, நீங்களும் அங்கே வாங்கலாம்ல அப்படின்னு எங்ககிட்ட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, அவங்கள வந்து நான் என் வீட்டுக்கு வாடகைக்கு வச்சுக்கிறதுக்காக நான் அவங்கள செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், நீ என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் அவங்க வாங்கியிருந்தாலும் என்னங்க சொல்லுவாங்க அது பொதுவாக? ஆமாம், நீங்களும் வாங்கலாம்ல பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது தான் ஒரு இது. அப்போ என்ன நினச்சாங்க நம்மளை? அப்போ நம்மளை அவ்வளோ அந்தளவுக்கு இதாக நினச்சிருக்காங்களா அப்படின்னு நமக்கு அந்த ஒரு உத்வேகம் வந்து தான் நாங்கள் வீடு வாங்கினோம். ஏன்னா அவங்க இடம் தான் வாங்கியிருக்காங்க, அதால் வீடு கட்டி அவங்க நம்மளுக்கு வாடகைக்கு விட்றாங்களா? அப்போ நம்மளை எந்த லெவலில் நினச்சிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஆளுங்களால தான் நம்மளால் முன்னேற முடியும். இதை பற்றின உங்கள் கருத்து என்னங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Keep smiling. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் நண்பர்களே.